Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக வந்து அக்கா மாடு பற்றின வீடியோ வந்து போடவே மாட்டீங்க, இப்போல்லாம் மாடு பற்றின வீடியோ போடுங்கன்னு சொல்லி 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் தர்பூசணி வேலை இருந்ததுனால நம்ம வந்து மாடை வந்து சரியாக கவனிக்கிறதில்ல. கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அதுக்கான வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. பால் கறவை வீடியோலாம் வந்து ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சாரி, என்னால் வந்து சரியாக எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 3 நாள் ட்ரிப் வந்து போயிருந்தோம். திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டு வந்திருந்தோம். அந்த 3 நாளில் பார்த்திங்கன்னா மாடு ஃபுல்லாக வந்து அப்படியே சாணியிலே படுத்து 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 அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து அப்படியே சாணி எல்லாமே ஒட்டிக்கிச்சு. எனக்கு பொதுவாகவே மாடு இப்படி வச்சுருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்காது. அடிக்கடி கழுவிட்டே இருப்பேன். 2 நாளைக்கு ஒரு டைமாவது நான் மாடை கழுவிடுவேன். ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு, 5-6 நாள் கிட்ட ஆயிடுச்சு நான் மாடை வந்து கழுவவே இல்லை. வந்த உடனே ஃபஸ்ட்டு இது என்றைக்குடா கழுவேன், நேற்று பார்த்தேன். நேற்றும் வந்து எனக்கு வேலை, நேற்று கோவிலுக்கு போய்ட்டோம், அதனால் நேற்று கழுவ முடியல. அதனால் இன்றைக்கி காலையிலேயே ஸ்கூலுக்கு பசங்களெல்லாம் அனுப்பிட்டு காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணி போல் வந்து மாட்டு கொட்டாவில் வந்தாச்சு. கொட்டாயும் கழுவலை, மாடையும் கழுவலை, ஒரு 5 நாள் 6 நாள் கிட்ட. அதனால் வந்து ஃபஸ்ட்டு மாடெல்லாம் வந்து கழுவியாச்சு. மேலெல்லாம் அந்த சாணி ஒட்டுச்சுனாலே சீக்கிரமாக வந்து போகவே போகாது. நம்ம என்ன தான் போட்டு சுரண்டினாலும் போகவே போகாது. நான் மாடு கழுவுறதுக்கு எப்போவுமே வந்து அந்த தேங்காயோட பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அப்படியே அந்த பஞ்சு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதை தேய்க்கும் போது மாட்டுக்கும் வந்து கீறல் எதுவும் படாது. அதே டைமில் நமக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். மற்றபடி வேறு எதுவுமே வச்சு தேய்க்க மாட்டேன். வைக்கோல் கூட வைக்கலாம், இருந்தாலும் நம்ம வைக்கோல் நமக்கு வந்து அந்த பிடிக்கிறதுக்கு அந்த க்ரிப் வராதுல்ல. இதே அந்த தேங்காவோட அந்த மட்டை இருக்கும்போது நம்ம மேலே பிடிச்சிட்டு உள்ளே வந்து ப்ரெஷ் மாதிரி இருக்கும், ஈஸியாகவும் வந்து இருக்கும். அதனால் வந்து அதை தான் வச்சு நான் மாடை வந்து தேய்ப்பேன். அது எல்லாத்தையுமே வச்சு நல்லா தேய்ச்சி பார்த்தேன். அப்போ கூட அது மேலே ஒட்டி இருக்க சாணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. அது ஷெட்டிலே இருக்கவும் அப்படியே சாணியிலே படுத்திருக்கும் போல். அதனால் எப்படியாவது இன்றைக்கி வந்து அதை கழுவிடணும்னு சொல்லி ரொம்ப நேரம் வந்து கழுவிட்டு இருந்தேன். மாடு வந்து ரெகுலராக கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் டெய்லி கழுவுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கழுவுனா மட்டும்தான் மாடு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், பாலும் நல்லா கறக்கும். பொதுவாகவே கோடை காலங்களில் வந்து மாடு வந்து பால் கறக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாகும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் அதிகமாகும், அதனால் வந்து பால் கறவை கம்மியாகும். நம்ம என்ன தான் தீவனம் கொடுத்தா கூட பாருங்கள், கோடை காலத்தில் வந்து பால் கறவை கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ரெகுலராக வந்து மாட்டை கழுவி மாட்டோட உடல் உஷ்ணத்தை வந்து நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து இந்த மாதிரி கழுவுறது இந்த மாதிரிலாம் நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து பால் கறவை வந்து தடைப்படாது. அதனால் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாடு வந்து இப்போ எத்தனை லிட்டருக்கா பால் கறக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு வந்து 3 லிட்டர் தான் கறக்குது. 3 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் அப்படியே தான் இருக்குது. நான் வந்து அது குறைய விடலை, எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போது நான் கடலை புண்ணாக்கும் வேர்க்கடலை வந்து வீட்டில் செக்காட்டி அந்த புண்ணாக்குமே வந்து நான் மாட்டுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். சொசைட்டிக்கும் பால் ஊற்றிட்டு தான் இருக்கேன். அது எல்லாமே வந்து இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால சரியான வீடியோ போட முடியல, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பால் கறக்கிற வீடியோ வந்து லைவ் வர சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் சீக்கிரமாக வந்து பால் கறக்கிற வீடியோ போடுறேன், லைவ் வரேன், ஓகேவா?
இப்போ வந்து வேர்க்கடலை போட்டிங்களே, அது எல்லாமே நல்லா முளைச்சிருச்சானு உங்களுக்கு கொஷின் இருந்துச்சு. அது எல்லாமே முளைச்சி களை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஈவினிங் 3:30 மணி போல் லைவ் வருவேன். கண்டிப்பாக விருப்பம் இருந்தால் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து களை எடுக்கிறத வந்து லைவாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கப்புறம் நமக்கு ரெகுலராக ஒரு 2 மாதத்துக்கு வந்து சரியான டைட்டான வேலை இருக்கும். ஒரு செகண்ட் கூட உட்கார முடியாத அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாமே வந்து என்னோடய வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். விவசாயம் சார்ந்த சேனல்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சில விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறதை போடும்போது அந்த அளவுக்கு வந்து வியூஸ் போகிறது கிடையாது. இருந்தாலும் வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம். அதை வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாட்டுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு உடனே கையோடு நம்ம என்ன பண்ணோம், ஷெட்டையும் கழுவினோம்ல. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு மாடை வந்து ஷெட்டு உள்ளே வச்சு கழுவிட்டு அப்படியே ஷெட்டையும் பெருக்கிடுவேன். அப்போ எனக்கு 2 வேலையும் ஒரே டைமில் முடியும். சைடில் கன்றுக்குட்டியுமே வந்து நான் கழுவி முடிச்சிடுவேன். இப்படி பண்ணால் மட்டும்தான் வேலை வந்து கட கட கடன்னு முடியும். அடுத்து நாங்கள் போன வருஷம் வச்ச வைக்கோல் வந்து கொஞ்சம் வீணாயிடுச்சு. அப்படியே நம்ம ரோல் பண்ணுறோம்ல, அந்த ரோல் பண்ணும்போது கொஞ்சம் ஈரத்தோடு ரோல் பண்ணிட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரி மக்குனா மாதிரி ஆகிடும். அந்த வைக்கோல் வந்து மாடு சரியாகவே சாப்பிட மாட்டேங்குது. அதனால் அந்த பக்கத்தில் கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோழி கூண்டில் அந்த வைக்கோல்லாம் நம்ம அடுக்கி வச்சுருந்தோம். மிச்ச வைக்கோல்லாம் வந்து நம்ம வயலில் இருக்குது. கொஞ்சம் தேவைக்கான வைக்கோல் மட்டும் இங்கே வச்சுருந்தோம். அந்த வைக்கோல் எல்லாத்தையுமே வந்து காலையில் கொஞ்சம் பிரித்து போட்டிருந்தோம். ஒரு 10-15 கட்டு வந்து பிரித்து வெளியில் போட்டோம். அதையுமே வந்து இன்றைக்கி காய வைக்கணும். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வேலையுமே வந்து காலையிலேயே முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து என்ன வேலை பார்ப்பீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்களா, இந்த வேலையெல்லாம் தான் நான் வீட்டில் பார்ப்பேன். இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நம்ம ஒரு டைம் கழனிக்கு போயிட்டு விசிட் போட்டு வரணும். அங்கே தர்பூசணி கொடியெல்லாம் எப்படி இருக்குது, செடியிலேருந்து எந்த அளவுக்கு வந்து முளைப்பு திறன் இருக்குது, எது எதெல்லாம் முளைக்கல, அதெல்லாம் வந்து நம்ம திரும்பவும் வந்து விதை ஊன்ற மாதிரி இருக்கும். நான் நேற்று லைவ் போட்டது வந்து காட்டியிருப்பேன். எந்தெந்த இடத்துல தர்பூசணி விதை முளைக்கலையோ அங்கெல்லாம் வந்து விதை ஊன்னதை. இன்றைக்கும் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஈவினிங் வந்து அந்த வேலையும் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம், காலையில் 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம், ஒரு 3 நாள் பார்த்தோன்னா எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நட்டது தானே, அதில் இருக்க பேலன்ஸ் மட்டும் எங்கெங்கெல்லாம் விட்டு போயிருக்கு, எங்கெங்கெல்லாம் முளைக்காமல் இருக்குது, எங்கெங்கெல்லாம் முளைச்சி இறந்துருக்கு, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம போய் பார்க்கணும். இப்போ அவ்வளோதான், அந்த வைக்கோல் வந்து களைக்க வந்தாச்சு. இந்த வேலையெல்லாம் வந்து செய்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாலியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கடுப்பாக தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த மாடு வளர்க்குறதுல ஆர்வம் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. அதனால் காலையிலே இந்த வேலைகள்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லி ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை 11 மணிக்குள்ளே இது எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இந்த வைக்கோல் எல்லாமே பிரித்து விட்டுருந்தோம் 2 நாளாக. அதை எல்லாத்தையும் திருப்பியும் வந்து ஒரு 4-5 டைம் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு திரும்ப மாடுக்கு போட்டால் சாப்பிடும். அதனால் வந்து இதையே வந்து களைச்சி விட்டாச்சு.
கண்டிப்பாக வந்து Gramiya suttru suzhal சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குற மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து இனி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு 3:30 மணி போல் லைவ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். லைவில் விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வேலைகள் வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் கண்டிப்பாக லைவ் வந்து பால் கறக்கிற வீடியோ லைவ் இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க, என்கிட்ட மொபைல் இல்லை, அதனால தான்.